என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் ஒருவரை உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு துரோகியை அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். இதை துரோகி என்று சொல்ல முடியாது, எதிரி என்றே சொல்லலாம். ஏனென்றால் உடனிருந்து உனக்கு நம்பிக்கையை கொடுத்த ஒரு உறவு இது அல்ல. இவர் ஒரு பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. கருப்பன் எந்த ஒரு காரியத்தையும் காரணமில்லாமல் உன்னிடத்தில் சொல்ல மாட்டான் என்பது நீ நன்கு அறிந்த உண்மை என்றால், நிச்சயமாக இன்று நான் சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா நன்மைகளையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய். என் குழந்தையே, எல்லோருமே நமக்கு நன்மையை செய்வார்கள் என்று நீ நினைத்தது மிக பெரிய தவறு. உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா உறவுகளும் உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை செய்வார்கள் என்று நீ ஒருபொழுதும் கனவு கண்டு விடாதே. ஒரு கெடுதலை உனக்கு செய்ய வேண்டும் என்றால் இவர்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் ஓடி வருவார்கள். அதே நேரத்தில் ஒரு நல்லதை நடத்த வேண்டும் என்றால் இவர்கள் உன்னை நிச்சயமாக திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். இதனை நீ புரிந்து கொண்டு இன்று இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் என்னவென்று செவி கொடுத்து நீ கேட்க தொடங்கு. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் மேலும் மேலும் துன்பங்களை தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். எல்லாவற்றையுமே நாம் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறோம். எல்லா விஷயங்களையும் நம்மை சுற்றி இருப்பவர்களை நம்பி ஏமாந்து போய் விடுகின்றோம். ஆனால் இந்த பெண் சாதுரியமாக உன் வாழ்க்கையில் ஒரு காயை நகர்த்தி கொண்டிருக்கின்றாள். இவளை ஒரு பொழுதும் நீ அறிந்திருக்கவில்லை இது போன்ற ஒரு விஷயத்தை நமக்கு செய்வாள் என்று. என் குழந்தையே, கருப்பன் சொல்வதை கவனமாக கேள். அப்பன் எதையும் சுற்றி வளைக்க விரும்பவில்லை. நேராக விஷயத்திற்கு வந்து விடுகின்றேன். இந்த பெண் யார்? இவள் என்ன செய்கிறாள்? இவளால் என்ன நடக்கிறது? உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நான் வெட்ட வெளிச்சமாக உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்கு வருகை புரிந்த ஒரு பெண். அதாவது இந்த பெண்ணானவள் உன்னுடைய குடும்பத்தோடு இரத்த சம்பந்த தொடர்பு உடையவள் கிடையாது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை திருமணம் செய்து கொண்டு உன்னுடைய குடும்பத்தில் ஒருவராக மாறிய இந்த பெண் ஆரம்பத்தில் உனக்கும் இந்த உறவுக்கும் இடையில் இருந்த நெருக்கம் அந்த அளவிற்கு அந்யோன்யமாக இருந்து கொண்டிருந்தது. இருவரும் எந்த அளவிற்கு அன்பை வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அன்பை வெளிப்படுத்தி கொண்டிருந்த நேரம் இவர்களுக்கு திருமணமும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பெரியவர்களால் நடத்தி வைக்கப்பட்டது. அவர்கள் அவர்களுக்கான பெண்ணை தேடி தேடி அலைந்து கடைசியில் இந்த உறவை அவர்களோடு சேர்த்து வைத்தார்கள். அவர்களின் வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அந்த பெண் செய்த காரியம் உன் குடும்பத்திற்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் இடையில் இருக்கின்ற உறவை முறித்து விட்டது. அதாவது அவர்கள் உன் குடும்பத்திற்கு செய்கின்ற நன்மைகள் எதுவும் இந்த பெண்ணிற்கு பிடிக்கவில்லை. எப்படி திருமணமான பிறகும் கூட இவர்கள் இதை தொடர்கிறார்கள் என்று சொல்லி அதனை தடுத்து நிறுத்த நேரடியாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிட முடியாதல்லவா? அதனை தன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் தெரிவித்தால் அவர்கள் அவளுக்கு எதிராக மாறிவிடுவார்கள் அல்லவா? அதனால் எந்த விஷயத்தையும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் நேரடியாக உன்னுடைய குடும்பத்தை தாக்குவதை இவள் தன்னுடைய ஆயுதத்தை கையில் எடுத்து விட்டாள். பேசுகின்ற வார்த்தைகள் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனதை ரணமாக்கியது. பேசுகின்ற வார்த்தைகள் இனிமேல் நாம் அவர்கள் இல்லத்திற்கு செல்லவே கூடாது என்கின்ற ஒரு மனநிலைக்கு உன்னை தள்ளியது. ஆனால் அவளை தவிர மற்றவர்கள் எல்லோருமே அன்போடுதான் உன்னிடத்தில் இருந்தார்கள். இருந்தாலும் இவர்களினுடைய நடவடிக்கைகளைக் கண்டு நீ காட்டிய வெறுப்பு அவர்களுக்கு உன்மீது சற்று வேதனையை ஏற்படுத்தி இப்பொழுது உன் குடும்பத்திற்கும் அவர்களுக்கும் இடையே பிரிவினை ஏற்பட்டு விட்டது என்பது உண்மை. ஆனால் குடும்பம் பிரிந்து விட்டது, இவர்கள் யாரும் முன்பு போல் இல்லை என்று நினைத்து கூட அந்த பெண் இன்னமும் விடவில்லை. பிற்காலத்தில் இந்த உறவு தொடர்ந்து விடக்கூடாது, பிற்காலத்தில் இந்த உறவு மீண்டும் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக எத்தனை எத்தனை பிரச்சனைகளை உருவாக்க முடியுமோ அத்தனை பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றாள். முன்பு உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனதை காயப்படுத்தியவள் இப்பொழுது அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனதை அப்படியே தேய்த்து கரைத்து கொண்டிருக்கிறாள். இவள் சொல்வதுதான் உண்மை என்று அவர்கள் நம்புகின்ற அளவிற்கு எல்லா விஷயங்களையும் அவர்களின் மனதில் ஆழ பதிய வைத்து கொண்டிருக்கின்றாள். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை பற்றி ஒவ்வொருவரை பற்றியும் தவறான விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். எந்த விஷயத்தையுமே ஒரு துளி அளவு கூட சரியாக சொன்னது கிடையாது. எல்லாமும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை பற்றி எதிரான விஷயமாக அங்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு கொஞ்ச நஞ்சம் இருந்த அன்பும் இப்பொழுது உங்கள் குடும்பத்தின் மீது இல்லாமல் போய்விட்டது. இது இன்னமும் தொடர்கின்றது, இனியும் தொடரத்தான் போகின்றது. ஏனென்றால் அந்த பெண்ணினுடைய எண்ணம் அத்தனை மோசமானதாக இருக்கின்றது. அவள் மட்டுமல்ல, அவளின் குடும்பத்தில் அவளின் உடன் பிறந்தவர்களினுடைய எண்ணங்களும் அப்படித்தான் இருக்கின்றது. யாரும் வந்து தன்னுடன் பிறந்த சகோதரியை வேலை வாங்கிவிடக்கூடாது, யாரும் வந்து இவர்களை காயப்படுத்திவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இந்த பெண் வெளியில் எங்கு பார்த்தாலும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்தத்தான் நினைக்கின்றாள். நாம் பேச விரும்பாத பொழுது இவர்கள் எதற்கு நம்மிடம் வந்து பேசுகிறார்கள் என்பது போன்ற ஒரு தோரணையில் அவள் நின்று கொண்டிருக்கின்றாள். உனக்கே சில நேரங்களில் நாம் எதற்காக இவளிடம் இறங்கி செல்ல வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ஆனாலும் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் நாம் இந்த வாழ்க்கையில் இவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று புரியாமல், நம்முடைய உறவல்லவா, இப்படியே விட்டுவிட முடியுமா, காலம் முழுவதும் இந்த உறவு தொடரும் என்று நினைக்கிறோம், இப்படி இடையிலேயே பிரிந்து விட்டதே என்று சொல்லி உன் குடும்பத்தில் வருத்தப்படுகின்ற சிலரும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். எல்லோருமே கண்டுகொள்ளாத பொழுது கூட என் பிள்ளை உனக்கு அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரை அவர்களோடு செலுத்திய அன்பு உன் மனதில் நினைவில் இருக்கின்றது. அந்த குடும்பத்தோடு நீங்கள் இருந்த பழக்கம் எந்த அளவிற்கு அன்பை ஒருவருக்கொருவர் பரிமாறிக் கொண்டீர்கள், இதுவெல்லாம் இந்த பெண்ணின் வருகைக்கு முன்பாக என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் இருந்த ஒரு அன்பிற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்துவிட்ட இந்த பெண் மறைமுகமாகத்தான் இருந்து கொண்டு இந்த வேலையை சாதுரியமாக செய்துவிட்டாள். இன்னமும் அவர்களை உன் குடும்பத்தின் பக்கம் நெருங்கிவிட முடியாதபடிக்கு அத்தனை சகுனி வேலைகளையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றாள். சரி, இனிமேல் என்ன செய்ய முடியும்? அவளாவது சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டுமே என்று என் பிள்ளை யோசிக்க தொடங்கிவிட்டாயல்லவா?
அவளினுடைய எண்ணங்களாவது சரியாக இருக்கட்டும், அவள் குடும்பத்தை அவர்கள் நல்லபடியாக வழிநடத்தட்டும் என்று சொல்லி ஒதுங்குவதுதான் இதற்கு ஒரே தீர்வு என்று சொல்லி நீ ஒதுங்க தொடங்கிவிட்டாய். என் குழந்தையே, இதில் நேரடியாகத்தானே எல்லாம் நடக்கின்றது. இதில் மறைமுகமாக என்று சொல்வதற்கு எங்கே இடம் இருக்கிறது கருப்பா என்று கேட்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உண்மை என்ன தெரியுமா? இந்த பெண் இந்த காரியத்தை செய்கின்ற பொழுதெல்லாம் உன்னிடத்தில் அத்தனை சிரித்து சிரித்து இனிக்க பேசிக் கொண்டிருந்தாள். உனக்கு கடைசி கட்டத்தில்தான் இவர்களின் உண்மையான குணம் புரிந்ததே தவிர, ஆரம்பத்தில் உன்னை சுற்றி நடந்த பிரச்சனைகளை பற்றி எல்லாம் யோசிக்கும் பொழுது இவர்களின் எண்ணங்கள் என்னவென்று உனக்கு புரியவில்லை. இப்படித்தான் பலரும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றார்கள். அதனால் எல்லோரையும் அவ்வளவு எளிதாக நம்பிவிடாதே என்பதைத்தான் இந்த கருப்பன் உனக்கு சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் வார்த்தைகள் என்றும் உன் மனதிற்குள் நிற்க வேண்டும். இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் என்றென்றும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மாற்ற வேண்டும். உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடந்தது என்பதனை நான் அறிவேன். வாழ்க்கையில் நமக்கு இவர்கள்தான் மிகப்பெரிய உறவாக இருப்பார்கள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் கைவிட்டு சென்று விடுவார்கள். யார் நமக்கு இல்லை என்று நினைக்கின்றோமோ அந்த உறவுகள் உன்னை பின்தொடர்ந்து வரும். அதனால் போலியான உறவுகளை எல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து விலக்கி நல்ல உறவுகளை எல்லாம் நீ உன்னோடு வைத்திருக்க எப்பொழுதுமே உறுதுணையாக இருந்து கொண்டிரு. உனக்கான நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமும் உன்னை பின்தொடர்ந்து வரும். கருப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கைக்கு பொருந்தும் என்றால் என் பிள்ளையே, கேட்டு முடிக்கும் நேரம் கண்கள் கலங்கித்தான் போவாய். ஏனென்றால் சொந்த பந்தம் என்பதெல்லாம் இப்பொழுது பணத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒருவரை தேடி வருகின்றது. பணமில்லாத உறவுகளை திரும்பி கூட யாரும் பார்க்க நினைப்பது கிடையாது. பணம் வைத்திருந்தால் அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதும், பணம் இல்லாதவர்களை தரையில் போட்டு மிதிப்பதும் தான் இவர்களின் வேலையாக மாறிவிட்டது. இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள் எல்லோருமே உன்னை சுற்றி சுற்றி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, எதை கண்டும் வருத்தப்படாமல் இரு. எந்த சூழ்நிலையை கண்டும் நீ வேதனைப்படாமல் இரு. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருந்த இவர்களை நீ ஒதுக்கி வைத்துவிடு.
இவர்கள் யார் உன்னை ஒதுக்குவதற்கு? இவர்கள் யார் உன்னை வேண்டாம் என்று சொல்வதற்கு? இவர்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இவர்களுக்கு யார் அந்த தகுதியை கொடுத்தது என்பதனை புரிந்து கொண்டு நீ விலகி இருந்து நல்லபடியாக வாழ கற்றுக்கொள். கருப்பனின் ஆசிகளின்படி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வந்தே தீரும். கருப்பன் சொன்னது போல என்ன இல்லை என்று உன்னை இவர்கள் ஒதுக்கினார்களோ அது உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் கிடைத்து செல்வ செழிப்பாக சீரும் சிறப்புமாக இவர்கள் முன்னிலையில் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உன் அப்பன் கருப்பன் நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கள்ளம் கபடமில்லாத அன்பு உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் அன்பு. இந்த அன்பு கிடைக்காமல் போனதற்கு அவர்கள்தான் வருந்த வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. அதனால் என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் செவி கொடுத்து கேட்டாயல்லவா? இனிமேலாவது யார் என்ன செய்தாலும் அதனால் வருகின்ற எந்த ஒரு பாதிப்புகளையும் நீ ஏற்றுக்கொள்ளாதே. அவர்கள் செய்வது நல்லதுதான் என்று சொல்லி நீ ஒதுங்கி இருப்பதுதான் உனக்கு நல்லது. ஒதுங்கி இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் தேடத் தொடங்கு. உனக்கான சந்தர்ப்பங்கள் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக உருவாக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுக்கும். எண்ணற்ற விஷயங்கள் இன்னமும் உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷங்களை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து விலகிவிட்டார்கள் என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை என்றும் என்றென்றும் தேடி வருகின்ற இவர்களுக்காக ஒரு பொழுதும் என் பிள்ளை கண் கலங்கி நிற்காதே. உறவு என்றால் என்ன, அன்பு என்றால் என்னவென்று ஒரு நாள் இவர்களுக்கு தெரிய வரும். ஏனென்றால் யார் அவர்களின் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி இப்பொழுது ஏமாந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களிடத்திலேயே இவர்கள் ஏமாற்றத்தை தழுவுவார்கள். அப்பொழுது என் பிள்ளை அவர்களுக்கு ஒரு பாடத்தை நாம் கற்றுக் கொடுக்கலாம். அது வரையிலும் பொறுத்திரு. உன் வேலையிலும் உன்னுடைய அத்தனை முயற்சியிலும் கவனமாக இரு. வாழ்ந்து காட்ட வேண்டும். நேரம் குறைவாக இருக்கின்றது. எந்த இடத்திலும் தயங்கி நிற்காதே. என்ன வேலை கிடைத்தாலும் அந்த வேலையை செய்து கொண்டிரு. நிச்சயமாக ஒரு நாள் உனக்கான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். உன்னுடைய உழைப்பிற்கான நல்ல பலன் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.